மும்முனை போட்டி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. நாம் தமிழருங்கிற ஒரு கட்சியை வந்து இந்த களத்தில் போட்டியாகவே அவங்க ஏற்றுக்க தயாராக இல்லைங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க சில ஊடகங்கள்.
அதான் இப்போ ஃபேக்சுவலாக அந்த விஷயத்தை பார்த்தோம்னா நீங்கள் சொன்னது போல் எயிட் பர்சன்ட் ஓட்ஸ் வச்சுருக்காங்க. எயிட் பர்சன்ட்ன்றது சாதாரண விஷயம் கிடையாது. இதுக்கு இவங்களே புது ரூல்ஸ் வேற போட்டுக்கிறாங்க. டபுள் டிஜிட்டாக இருந்தால் தான் நாங்கள் கணக்கு பண்ணுவோம், சிங்கிள் டிஜிட்டாக இருந்தால் கணக்கு பண்ண மாட்டோம்.
கணக்கு
அது என்ன கணக்குன்னே நமக்கு தெரியல. இப்போ நீங்கள் டிவிக்கே வந்து லிஸ்ட்டில் சேர்க்குறீங்க. மூன்று முனை போட்டியில் மூணாவது முனையாக டிவிக்கே வைக்கிறீங்க.
டிவியை
டிவிக்கோட ட்ராக் ரெக்கார்டு என்ன? டிவிக்கு என்ன பன்னெண்டு பர்சன்ட்டாக இருக்குது? அவங்களுக்கு என்ன ரெண்டு பர்சன்ட் டூ டிஜிட்ல வந்துருச்சா என்ன? அவங்களோட ஓட் ஷேர் என்னன்னே தெரியாது. நீங்களா அசியூம் பண்ணிக்கிறீங்க.
விஜய் மீது அந்த மாதிரியான ஒரு நம்பிக்கை வர்றதுக்கு காரணம் என்ன?
தமிழ் மீடியாவை நீங்கள் பார்க்கும்போது திமுகவுக்கு சாதகமான விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க, திமுகவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை பண்ண மாட்டாங்க. ஸோ விஜய் அவங்க பூஸ்டப் பண்ணுறாங்கன்னா அது திமுகவுக்கு சாதகமான ஒரு விஷயம், திமுகவுக்கு அது நன்மை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் கூட எட்டு பர்சன்டேஜ் வாக்கு சதவீதம் வைத்திருக்கிற என்டிகேவை ஊடகவியலாளர்கள் இவ்வளவு தூரம் மட்டப்படுத்தி பேசுறதுக்கு வந்து ஒருவேளை நாம் தமிழர் கட்சி மீது உள்ள கோபமா அல்ல seeman அவர்கள் மீது இருக்கிற கோபமா?
தமிழ் தேசியத்து மேலே இருக்கக்கூடிய கோபம் இது. ஏன்னா இங்கே திராவிடம் திராவிடம்னு பேசி எல்லாம் வளர்ந்துட்டாங்க. மீடியாலையும் திராவிடத்தோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து ரொம்ப அதிகம். விஜயை பொறுத்தளவு விஜய்க்கு வந்து கொள்கை கோட்பாடெல்லாம் எதுவும் கிடையாது. அவரோட ஸ்ட்ரென்த் அவரோட ஃபேன்ஸ். அவர் என்ன சொன்னாலும் கேட்பாங்க. பிஜேபி ஓட்டு போட்டுனா ஃபேன்ஸ் பிஜேபி ஓட்டு போடுவாங்க, திமுக போட்டுனா திமுக போடுவாங்க. தமிழ் தேசியம் is equal to திமுகவை வீழ்த்துவது அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அப்படி கிடையாது. தமிழ் தேசியம்ன்றது இங்கே திராவிடத்தை வீழ்த்துவது தான் தமிழ் தேசியம். பெரிய ஒரு அரசியல் மாற்றத்தை கொண்டு வரும். seeman அவர்களை பொறுத்தளவுல ஸ்ட்ராங்கா இருக்கிறது நிஜமாவே பாராட்ட பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான்.
வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் சமகால நண்பரும் நண்பரும் ஊடகவியலாளருமான திரு கேப்ரியல் அவர்கள். வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நடக்க போகுது.
ரைட்,
இப்போ இருக்கிற சூழலில் என்னோட பார்வையில் நான் நாலு முனை போட்டின்னு நினைக்கிறேன். நீங்கள் ஒரு உங்கள் பார்வையில் எப்படி பார்க்குறீங்க?
நான் நாலு முனை போட்டின்னு தான் நானும் பார்க்குறேன். இல்லைன்னா ஆல்டர்னேட்டிவா அதை ரெண்டு முனை போட்டின்னு கூட பார்க்கலாம். அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இடையே, அந்த ரெண்டு கூட்டணிக்கும் இடையே நடக்கக்கூடிய மோதலா இதை நம்ம பார்க்கலாம்.
திமுகவுக்கும்
ஆனா மூன்றுன்னு பார்த்தா ரொம்ப தவறா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா அதுதான் இப்போ சமீபம் ஒரு ஒரு வார காலமாக இது ஒரு பேச்சு இப்போ பேசும் பொருள் ஆயிடுச்சு.
ஒன்னோ ரெண்டு இல்லைன்னா நாலு.
மும்முனை போட்டி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. நாம் தமிழருங்கிற ஒரு கட்சியை வந்து இந்த களத்தில் போட்டியாகவே அவங்க ஏற்றுக்க தயாராக இல்லைங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க சில ஊடகவியலாளர்கள். இது எப்படி பார்க்குறீங்க? நாம் தமிழர் வந்து கிட்டத்தட்ட அஞ்சாவது தேர்தலுக்கு தனிச்சு நிற்கிறாங்க. எட்டு பர்சன்டேஜ் வாக்கு சதவீதம் வாங்கியிருக்காங்க. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் அவங்களுக்கு கேடர் இருக்காங்க. உள்ளாட்சி தேர்தல் உள்ளாட்சி தேர்தலையும் கூட அனைத்து தொகுதியிலையுமே அனைத்து வார்டுகளையுமே அவங்க ஒரு களத்தில் நிப்பாட்டியிருக்காங்க. இப்படி ஒரு கட்சியை இருக்கும்போது இந்த கட்சியை களத்தில் இருக்கிறதாவே எடுத்துக்கிறாரு எந்த மாதிரி ஊடக தர்மம் நினைக்கிறீங்க
அதான் இப்போ ஃபேக்சுவலாக அந்த விஷயத்த பார்த்தோம்னா நீங்க சொன்னது போல எயிட் பர்சன்ட் ஓட்ஸ் வச்சிருக்காங்க. எயிட் பர்சன்ட்ன்றது சாதாரண விஷயம் கிடையாது. இதுக்கு இவங்களே புது ரூல்ஸ் வேற போட்டுக்கிறாங்க. டபுள் டிஜிட்டா இருந்தால் தான் நாங்கள் கணக்கு பண்ணுவோம், சிங்கிள் டிஜிட்டா இருந்தால் கணக்கு பண்ண மாட்டோம்.
நீங்க? கணக்கு
அது என்ன கணக்குன்னே நமக்கு தெரியல. எட்டு பர்சன்ட்ன்றது டபுள் டிஜிட்னு பார்த்தா கூட ரெண்டு ரெண்டு பர்சன்ட் தான் கம்மியா இருக்கு. தமிழ்நாட்டில் இன்னைக்கு தனித்து நின்று எட்டு பர்சன்ட் வாங்கியிருக்காங்க, மூணாவது பிக்கஸ்ட் பார்ட்டி அவங்க அந்த வகையில பார்க்கும்போது. ஸோ அப்படி இருக்கும்போது இப்படிப்பட்ட ஒரு பார்ட்டியை நீங்க அசால்ட்டா ஓரம் கட்ட முடியாது. ஸோ ஃபேக்சுவலாகவே தப்பு தான். அது மட்டும் இல்லாமல் நீங்க டிவிக்கே வந்து லிஸ்ட்ல சேர்க்கிறீங்க. மூன்று முனை போட்டியில மூணாவது முனையா டிவிக்கே வைக்கிறீங்க.
டிவி
டிவிக்கோட ட்ராக் ரெக்கார்டு என்ன? டிவிக்கு என்ன பன்னெண்டு பர்சன்டா இருக்கு? அவங்களுக்கு என்ன ரெண்டு பர்சன்ட் டூ டிஜிட்ல வந்துருச்சா என்ன? அவங்களோட ஓட் ஷேர் என்னன்னே தெரியாது. நீங்களா அசியூம் பண்ணிக்கிறீங்க. ஸோ இங்க என்னன்னா எட்டு பர்சன்ட் டேட்டா இருக்கிறது முக்கியம் கிடையாது. உங்க மனசுல நீங்க ஒண்ணு நினைச்சுப்பீங்க, அதை உண்மை நினைச்சு நீங்க எங்க முன்னாடி மூன்று முனைன்னு நீங்க முன் வைப்பீங்க. இதை நாங்க ஏத்துக்கணும். ஸோ இவங்க கிட்ட ப்ரூவன் ட்ராக் ரெக்கார்டு இருக்கு, எட்டு பர்சன்ட் ஓட்ஸ் வச்சிருக்காங்க. கொஞ்சம் பேசிக்கான அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தா கூட எயிட் பர்சன்ட் சாதாரண விஷயம் கிடையாது.
கண்டிப்பா
ஏறக்குறைய thirty to forty lakh votes, அது பெரிய ஒரு நம்பர். உங்களுக்கு தெரியும் ரெண்டு பர்சன்ட் ஓட்டு வச்சிருக்க கட்சியை உள்ள கொண்டு வரதுக்கு இவங்க என்னெல்லாம் பண்றாங்கன்னு, ஸ்கிரீனுக்கு முன்னாடி என்ன பண்றாங்க, ஸ்கிரீனுக்கு பின்னாடி என்ன பண்றாங்கன்னு.
பண்றாங்க.
அப்ப இந்த ரெண்டு பர்சன்ட் கட்சிக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்கன்னா அதை விட நாலு மடங்கு பெரிய கட்சி அது. அப்ப எவ்வளவு பெரிய இம்பார்ட்டன்ஸ் அதுக்கு இருக்கும். பெரிய கட்சிகள் எடுத்தா கூட அதுல நாலு பங்கு, நாலுல ஒரு பங்கு ஓட்டு வச்சிருக்காங்க இவங்க.
இல்ல, தேர்தல் ஆணையத்தால அங்கீகாரம் பெற்ற கட்சி அது.
அங்கீகாரம் பெற்ற கட்சி.
ஒரு எம்எல்ஏ கூட ஜெயிக்காம தேர்தல் ஆணையத்தால் அங்கீகாரம் பெற்ற கட்சி இந்தியாவிலே பார்க்க போனா இந்த கட்சியாக தான் இருக்கும். ஐந்து முறையுமே வந்து தனிச்சு நின்று போராடி இருக்காங்க. இப்போ எட்டு பர்சன்டேஜ் வாக்கு வச்சிருக்காங்க. இப்போ அந்த மாதிரியான விஷயங்களை பேசும்போது மும்முனை போட்டிங்கிற சொல்லும்போது விஜய் வந்து ஒண்ணும் இல்லை, அவர் ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி ஒர்க் ஃப்ரம் பொலிட்டிஷியன் என்னெல்லாமோ நக்கல் பண்றாங்க. அப்போ அவங்க வந்து இப்போ ரெண்டு ரெண்டு டிஜிட் வந்து வாக்கு சதவீதம் அவர் வச்சிருக்காருன்னு இவங்க எப்படி எடுத்துக்கிறாங்க? விஜய் மீது அந்த மாதிரியான ஒரு நம்பிக்கை வர்றதுக்கு காரணம் என்ன?
ஒண்ணு நம்ம புரிஞ்சுக்கணும், தமிழ் மீடியாவை நீங்க பார்க்கும்போது திமுகவுக்கு சாதகமான விஷயங்கள் தான் பண்ணுவாங்க, திமுகவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை பண்ண மாட்டாங்க. ஸோ விஜய் அவங்க பூஸ்டப் பண்றாங்கன்னா அது திமுகவுக்கு சாதகமான ஒரு விஷயம், திமுகவுக்கு அது நன்மை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். விஜயோட ஓட்ஸ் வந்து ஃபண்டமெண்டலா ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் அது. ஏன்னா அவரோட பாலிடிக்ஸ் ஆன்டி டிஎம்கே. ஸோ விஜயை நீங்க பூஸ்டப் பண்ணி விஜய் ஒரு பத்து பர்சன்ட் ஓட்டு வாங்குறாருன்னா அதனால வரக்கூடிய லாபம் திமுகவுக்கு, பாதிப்பு அதிமுகவுக்கு. ஸோ அவங்க விஜயை வந்து ஹெவியா புஷ் பண்றாங்க. இன்ஃபேக்ட் கொஞ்சம் யோசிக்கக்கூடிய சிந்திக்கக்கூடிய திறன் இருக்கக்கூடிய ஒரு மனிதரா இருந்தாருன்னா, விஷயத்தை அப்ஜெக்டிவா கரெக்டா பார்க்கக்கூடிய கெப்பாசிட்டி ஒருத்தருக்கு இருந்ததுன்னா இவர் என்டிகேவையும் அவங்க மட்டம் தட்ட மாட்டாங்க. ஏன்னா இந்த எலெக்ஷன்ல என்டிகே ஒரு பத்து பர்சன்ட் ஓட்டு வாங்கினா அது திமுகவுக்கு நல்லது.
திமுக அயன்ஸ்டான் ஓட்டு
ஏன்னா ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் தான் பிரிக்க போறீங்க. அதனால நம்ம நெறியாளர்கள் ரொம்ப கோவப்பட வேண்டிய அவசியம்லாம் இல்லை. அவங்களுக்கு என்னன்னா அதையும் தாண்டி என்டிகே நிறைய ஓட்டு வாங்கினா திமுகவுக்கு தான் நல்லது.
கண்டிப்பா.
பட் அதையும் தாண்டி திமுகவுக்கு நல்லது நடந்தா கூட பிரச்சனை கிடையாது. எனக்கு என்டிகே பிடிக்காது, எனக்கு பர்சனலா என்டிகே பிடிக்காதுன்னா கண்மூடித்தனமா நான் அப்போஸ் பண்றது, காது கொடுத்து கேட்கவே மாட்டேன். நான் பாட்டு இல்ல இல்ல அதெல்லாம் கிடையாது. அப்ப நீங்க என்ன பிஎஸ்பியோட கம்பேர் பண்றீங்க? பிஎஸ்பி இது ஒன்னா?
ம்
பிஎஸ்பி இப்ப நான் கூட தான் டூ தேர்ட்டி ஃபோர் சீட்ஸ்ல ஆட்களை நிப்பாட்டலாம், இருநூத்தி முப்பது நாலு பேர் இருந்தா போதும்.
ஆமா,
ஆனா எட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்காங்கல்ல, நீங்க எப்படி அசால்ட்டா அதை பிஎஸ்பியோட கம்பேர் பண்றீங்க?
இது பர்சனல் ஹேட்டை தான் அது காட்டுதுன்னு பாக்குறேன்.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணி அமைக்கும் பொழுது இப்ப இருக்கிற கூட்டணி கட்சிகளோட மொத்த வாக்கு சதவீதமே ஒன்று புள்ளி இரண்டு பெர்சன்டேஜ் தான் கான்செப்ட்.
கரெக்ட் கரெக்ட்.
அப்படி இருக்கும்போது தனிப்பட்ட முறையில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் கூட எட்டு பர்சன்டேஜ் வாக்கு சதவீதம் வைத்திருக்கிற என்டிகேவை ஊடகவியலாளர்கள் இவ்வளவு தூரம் மட்டப்படுத்தி பேசுறதுக்கு வந்து ஒருவேளை நாம் தமிழர் கட்சி மீது உள்ள கோவமா அல்ல seeman அவர்கள் மீது இருக்கிற கோவமா?
தமிழ் தேசியத்து மேல இருக்கக்கூடிய கோபம் இது. ஏன்னா இங்க திராவிடம் திராவிடம்னு பேசி எல்லாம் வளர்ந்துட்டாங்க. மீடியாலையும் திராவிடத்தோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து ரொம்ப அதிகம். இந்த ட்ரெடிஷ்னல் டிராவிடியன் மூவ்மெண்ட்டோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து மீடியாலையும் அதிகம். இப்போ நான்லாம் மீடியாக்குள்ளே வரும்போதெல்லாம் பெரியாரிஸ்டுகள்லாம் ரொம்ப பெருமையாக பேசுகிற ஒரு விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டில் எந்த கொம்பனாலையும் திராவிடத்தை ஒன்றும் பண்ண முடியாது. நிறைய பேர் முயற்சி பண்ணாங்க தமிழ் தேசியத்தெல்லாம் கொண்டு வந்து, சம்பத் அவர்களாக இருக்கலாம், ஆதித்தனார் அவர்களா இருக்கலாம், மபொசி அவர்களா இருக்கலாம், இவங்கெல்லாம் முயற்சி பண்ணாங்க, கட்சிகள்லாம் ஆரம்பிச்சாங்க. கடைசியில திராவிட அமைப்போட தான் வந்து சேர்ந்தாங்க, திமுகலையோ காங்கிரஸோட தான் போய் சேர்ந்தாங்க. அதனால இதெல்லாம் வாய்ப்பே இல்லைன்னாங்க. இப்போ அவங்களோட இந்த பேச்செல்லாம் மீறி எட்டு பர்சன்டா வந்து நிக்குது. இது விளையாட்டு கிடையாது. ஒரு பொலிட்டிக்கல் ஃபோர்ஸா அவங்க மாறிட்டாங்க. நீங்க நாளைக்கு என்டிகேவை வீழ்த்தலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், ஆனா அந்த ஐடியாலஜி மக்கள் மத்தியில போய் சேர்ந்துருச்சு. அதை நிறைய பேர் அச்சுறுத்தலா பாக்குறாங்க. இன்னைக்கு நீங்க சில பேருக்கு தமிழ் மக்களுக்கு அங்கீகாரம் கொடுக்காம ஓரங்கட்டி வச்சிருந்தீங்க. இன்னைக்கு அவங்க எங்களுக்கு பொலிட்டிக்கல் ஸ்பேஸ் வேணும்னு அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்ப திராவிட அமைப்பு நிறைய பேரை மீடியால அங்கங்கெல்லாம் உட்கார வச்சிருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு இப்ப நம்ம அதிகாரம் கையை விட்டு போயிருமோன்ற பயம் வருது.
ம்
இது எல்லா இடத்துலையும் நடக்கும். இப்ப அமெரிக்கால வெள்ளைக்காரன் பவர்ல உட்கார்ந்து இருக்கும் போது கருப்பர்கள் அவங்க போராடி எங்களுக்கும் உரிமை வேணும்னு கேட்கும் போது வெள்ளைக்காரனுக்கு அது அச்சுறுத்தலா தான் இருந்தது. அவன் இந்த மாதிரி பதட்டத்துல எதையாவது பேசிட்டு தான் இருந்தான். இங்கேயும் அதே தான். இங்க இன்னைக்கு தமிழ் மக்களுக்கு, பெரும்பான்மையான தமிழ் மக்களுக்கு திராவிட கட்சிகள்ல ரெப்ரசன்டேஷன் இல்லை. இன்னைக்கும் பாருங்க, நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், தமிழ் மக்களுக்கான ரெப்ரசன்டேஷன் ரொம்ப குறவு தான். நீங்க கேர்ஃபுல்லா பாத்தீங்கன்னா தெரியும், அது திராவிடம்ன்றது அங்கதான் ஒளிஞ்சிருக்கு.
ரொம்ப கம்மி தான் அங்கதான்.
அந்த டீட்டெயில்ஸ் வந்து திராவிடம்ன்ற அந்த ஐடியாலஜிக்குள்ள ஒளிஞ்சிருக்கு.
ஆமா, கண்டிப்பா.
ஸோ அப்படி இருக்கும்போது தமிழ் மக்கள் இப்ப புது மாற்றத்தை நோக்கி போறாங்க. எங்களுக்கும் ரெப்ரசன்டேஷன் வேணுன்ற விருப்பம் தமிழ் மக்களுக்கு இருக்கு. வந்து பொலிட்டிக்கலா மூவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த பொலிட்டிக்கல் ஃபார்மேஷனை பார்க்கும்போது தமிழ் தேசியம்னு பேசும்போது இவங்களுக்கு கோபம் வருது. எப்படி நம்மளோட நம்ம கையில இருக்க இந்த அதிகாரம்லாம் உடஞ்சிரும் போலயே, நம்ம எதை சொல்லி அதிகாரத்துக்கு வந்தோமோ அதுக்கு எதிராக அவங்க பேசுறாங்களே அப்படின்ற ஒரு அச்சம் அவங்களுக்கு இருக்கு. பட் அன்பார்ச்சுனேட்லி ஒன்றும் பண்ண முடியாது. அலைக்கு நடுவில் நம்ம கையை வச்சு இப்படி நிப்பேட அலையை ஸ்டாப் பண்ண முடியாது. பொலிட்டிக்கல் சேஞ்ச் வரும்போதும் நீங்க எவ்வளவு பெரிய கொம்பனா இருந்தாலும் பொலிட்டிக்கல் சேஞ்ச் உங்களை ஸ்வீப் பண்ணி கொண்டு போயிடும்.
அதே மாதிரி லயோலா காலேஜோட கருத்து கணிப்பு நேற்று வெளியே வெளியே வந்திருக்குது. அதில் கூட இப்பவும் கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முதல்வர் அவர்களுக்கு மீண்டும் ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருக்குன்னு பதினேழு புள்ளி நான்கு சதவீதமும், அதுக்கப்புறம் அஇஅதிமுகவுக்கும் திமுகவுக்கும் வந்து வெறும் பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ் வித்தியாசம் தான் காமிச்சிருக்காங்க. ஆனால் அதில் கூட நாம் தமிழருக்கு அஞ்சு சதவீத வாக்குகள் கொடுத்துருக்காங்க. இப்படி எல்லா இடத்துலையுமே நாம் தமிழர் கட்சி வளர்ந்துருக்குங்கிறதுக்கு ஒரு உதாரணம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதை விட நேற்று கூட அஜித்குமார் அவர்களுக்கான ஒரு ஆர்ப்பாட்டம் வந்து தமிழ்நாட்டில் நடத்திருக்கிறது நாம் தமிழர் கட்சி தான். அவங்க எந்த ஆர்ப்பாட்டம் நடத்தினாலும் எந்த போராட்டம் நடத்தினாலும் அவங்களுக்கு தடை இருக்கு. ஆனால் தடையை மீறி ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இப்படி ஒரு கட்சி ஸ்ட்ராங்காக ஃபார்ம் ஆயிட்டு இருக்கும்போது விஜய் அவர்கள் ஏன் அந்த கட்சி பக்கம் கூட்டணி வைக்கிறதுக்கு தயங்குறார்?
கூட்டணி வைக்க முடியாது இல்லையா? இப்ப விஜய் அவர்கள் தயங்குறாருன்றதை விட seeman அவர்களும் அதை ஏத்துக்க மாட்டார். ஏன்னா இப்ப விஜய் அவரோட கட்சியோட கொள்கை என்னன்றதை தெளிவுபடுத்திட்டார். என்ன சொல்றாரு? தமிழ் தேசியமும் திராவிடமும்ன்றார். அப்ப இப்ப நீங்க திராவிடம்னு கூட சொல்லிக்கலாம், ஆனா தமிழ் தேசியமும் திராவிடமும் நீங்க சொல்லும் போது அது இன்னும் ரொம்ப மோசமான விஷயம். ஏன்னா இப்ப என்டிகேவோட அரசியலே என்ன, ஒரு பதினஞ்சு வருஷமா களத்துல திராவிடம் மோசம் மோசம்னு சொல்லி நீங்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கீங்க. விஜய் என்ன பண்றாரு, திராவிடம்னு சொல்லிட்டா பிரச்சனை இல்லை, ரைட் இவன் தான் எதிரின்னு சொல்லிட்டு போயிடலாம். தமிழ் தேசியமும் திராவிடம்னு சொல்லும் போது ரெண்டையும் ஒரே தட்டுல வைக்கிறீங்க. தமிழ் தேசியமும் திராவிடம் ஒண்ணுதான்பான்னு கொண்டு போறீங்க. அப்ப நீங்க தமிழ் தேசிய சித்தாந்தத்தையும் நீங்க டைல்யூட் பண்றீங்க. இது இன்னும் ஆபத்தான விஷயமா பாக்குறேன்.
அப்படி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் சொல்ல போனால் விசிகாவோட அதிகபட்ச கோட்பாடே வந்து சனாதனத்துக்கு எதிரானது தான். முதல்வர் அவர்களும் சரி துணை முதல்வர் அவர்களும் சரி வேலை தூக்கினாங்க. அங்கே எங்கே சனாதனத்துக்கு அவங்க ரெண்டு பேருக்கும் உண்டான கொள்கை வேறுபாடுகள் இருக்க தான் செய்யுது, கூட்டணி இருக்க தானே செய்யுது. அதே மாதிரி கூட ஒரு தேர்தலுக்கான கூட்டணியை கூட வைக்க வாய்ப்பு இருக்கலாம் இல்லையா?
எனக்கு தெரிஞ்ச தேர்தல் கூட்டணி, காமன் மினிமம் ப்ரோக்ராம், அது இதெல்லாம் எனக்கு எனக்கு உடன்பாடு கிடையாது. ஒரு கட்சிக்கு கொள்கை இருந்ததுன்னா அந்த கொள்கையை ஸ்ட்ராங்கா பிடிக்கணும். அந்த கொள்கைக்கு எதிராக ஒரு கட்சி இருக்குன்னா அந்த கட்சியோட கூட்டணி வைக்கக்கூடாது. இப்ப இங்க இருக்கக்கூடிய ட்ரெடிஷ்னலான பார்ட்டிஸ் இப்ப என்ன, கம்யூனிஸ்டே எடுத்துப்போம், அவங்களோட கொள்கை என்ன? கம்யூனிசம். கம்யூனிசத்தோட எதிரி யாரு? முதலாளித்துவம்.
முதலாளித்துவம்.
திமுக முதலாளித்துவ கட்சி. அவங்களோட நீங்க எப்படி கூட்டணி வைக்கலாம்? வைக்கக்கூடாது. ஆன் பேப்பர் நீங்க வைக்கக்கூடாது. ஒரு அலையன்ஸ் வைக்கிறோம்னா எனக்கு பிஜேபி தோக்கிறதுக்கான அலையன்ஸ் வைக்கிறேன், இல்லைன்னா நான் சீட் ஜெயிக்கிறதுக்கு அலையன்ஸ் வைக்கிறேன்னு இருக்கக்கூடாது. அது கொள்கை கூட்டணியா இருக்கணும். அப்புறம் எது கொள்கை? கொள்கையை வச்சிருக்கிறதே என்னன்னா கொள்கைப்படி நீங்க செயல்படணும். அதுக்காக தான் கொள்கை இருக்கு. கூட்டணி வைத்தாலும் கொள்கைப்படி தான் நீங்க கூட்டணி வைக்கணும். ஒரு கம்யூனிஸ்ட் பார்ட்டி இன்னொரு கம்யூனிஸ்ட் பார்ட்டியோட தான் போய் கூட்டணி வைக்க முடியும். திமுக கூட போய் கூட்டணி வச்சு அவங்களே டொனேஷன்லாம் வாங்கக்கூடாது. அதெல்லாம் வைக்கிறது உங்க கொள்கையை தூக்கி நீங்க ஜன்னல் வழியா வெளில வீசிட்டீங்கன்னு அர்த்தம். அந்த வகையில இப்ப என்னோட பொறுத்தல என்னோட ஸ்ட்ராங்கான ஒப்பீனியன் என்னன்னா, ஒரு தமிழ் தேசிய கட்சி இன்னொரு தமிழ் தேசிய கட்சியோட கூட்டணி வைக்கலாம். இன்னைக்கு ஆப்ஷன் கிடையாது, ஒரே தமிழ் தேசிய கட்சி தான் இருக்கு. என்னோட நம்பிக்கை ஃபியூச்சர்ல நிறைய தமிழ் தேசிய கட்சிகளும் வரும். இப்ப எப்படி திராவிட கட்சிகள் நிறைய இருக்கோ அதே மாதிரி தமிழ்நாட்டுல நிறைய தமிழ் தேசிய கட்சிகள் வரும். அப்படிதான் இருக்கணும். தமிழ்நாட்டுல தமிழ் தேசிய கட்சிகள் நிறைய இருக்கணும், அது கண்டிப்பா இருக்கும். ஆனா இன்னைக்கு தனியா இருக்காங்க. ஸோ தனியா தான் அவங்க போட்டி போடணும். கொள்கையை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு எலெக்ஷன்ல ஜெயிக்கணும், எலெக்ஷன்ல கொஞ்சம் ஓட்ஸ் வாங்கணும் அப்படின்றதுக்காக விஜய் கூட போய் சேரக்கூடாது. ரெண்டாவது, விஜயை பொறுத்தளவு விஜய்க்கு வந்து கொள்கை கோட்பாடெல்லாம் எதுவும் கிடையாது. அவரோட ஸ்ட்ரென்த் அவரோட ஃபேன்ஸ். அவர் என்ன சொன்னாலும் கேட்பாங்க. பிஜேபி ஓட்டு போடுனா ஃபேன்ஸ் பிஜேபி ஓட்டு போடுவாங்க, திமுக போடுனா திமுக போடுவாங்க, அவருக்கு போடுனா அவருக்கு போடுவாங்க. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு நீங்க கூட்டணி வைக்கிறீங்கன்னா இந்த எலெக்ஷன்ல வச்சிருவாரு. நாளைக்கு டக்குன்னு போய் ஒரு திராவிட கட்சியோடயோ பாஜகவோடய போய் சேர்ந்தாருன்னா அப்புறம் அந்த பழி யார் மேல வந்து விழும்? அது கண்டிப்பா என்டிகே மேலையும் அது விழும். இப்ப பாஜக விமர்சிச்சு பேசும்போது கம்யூனிஸ்டுகள் அன்னைக்கு என்ன பண்ணாங்க, திமுக அன்னைக்கு என்ன பண்ணாங்கலாம் பேசுறாங்க இல்லையா, அதே மாதிரிதான் என்டிகே கிட்டையும் எம்டிகே மேலேயும் விமர்சனம் வைப்பாங்க. ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் சொல்றேன். இப்ப seeman அவர்கள் மேபி ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு முன்னாடி, டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆமா அரௌண்ட் டென் இயர்ஸ்க்கு முன்னாடி பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன். இந்த டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் டைம்ல பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன். இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் அப்படின்னு பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஈழமலர்
இன்ஃபேக்ட் நான் அந்த வீடியோ பார்த்தது கிடையாது. ஆனால் நிறைய பேர் அந்த விமர்சனத்தை தான் வைக்கிறாங்க.
பேசுறாங்க.
இந்த இடத்துல கொள்கை காம்ப்ரமைஸ் ஆகுது. தமிழ் தேசியம் திராவிடத்துக்கு எதிரான சித்தாந்தம். ஸோ இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னு சொல்லக்கூடாது, அது தவறான ஒரு விஷயம்தான். ஆனா அது ஒரு மேடையில ஒரு பத்து செகண்ட் பேசின ஒரு விஷயம் தான். ஒரு சின்ன மிஸ்டேக் ஒரு சின்ன காலகட்டத்துல, ஒரு குறிப்பிட்ட ஒரு காலகட்டத்தில் நடக்குது. அதை இன்னைக்கு வரைக்கும் பேசி விமர்சிச்சுட்டு இருக்காங்க.
தமிழரசன் அவர்கள் பிரச்சாரம் கூட, பாம்பே எம்எல்ஏ தமிழரசன் அவர்களுக்கு பிரச்சாரம் பண்ணது கூட இப்போ பேசப்படும் பொருளாக தான் இருக்கு.
ஆமா ஆமா ஒரு நாள் ஒரு சின்ன தவறு நீங்க பண்றீங்க, அதை இன்னைக்கு வரைக்கும் பேசுறாங்க. எனக்கு அந்த வீடியோ இருக்கான்னு கூட தெரியல, நான் ஏன்னா வீடியோலாம் நான் பார்க்கல. அப்ப நீ யோசிச்சு பாருங்க, ஒரு கூட்டணி வைக்கிறீங்க, கொள்கையை மீறி ஒரு கூட்டணி வைக்கிறீங்கன்னா விடுவாங்களா? அப்புறம் உங்களை காலம் முழுக்க பேசிக்கிட்டே இருப்பாங்க.
கண்டிப்பா. ஆனா இதே மாதிரியான விஷயங்கள் கண்டினியூஸா தனித்து நின்று போராட்டம், தனித்து நின்று போராட்டம் சொல்லி நாம் தமிழர் கட்சி இயங்கிக் கொண்டே போனால் அது பின்தொடர்ற தொண்டர்களுக்கு வந்து ஒரு சோய்வு, ஒரு ஓய்வு கிடைக்காத அல்லது ஒரு சோர்வு ஏற்படாது.
இங்க வந்து நாம் தமிழர் கட்சின்றதை விட தமிழ் தேசியம் அப்படின்ற சித்தாந்தம் தான் முக்கியம். நீங்க கூட்டணி வச்சீங்கன்னா மேபி அந்த கட்சி கொஞ்சம் பெனிஃபிட்டா இருக்கலாம், மேபி டெம்பரரியா இருக்கலாம். ஆனா அந்த சித்தாந்தத்தை காலி பண்ணிடும். மக்களுக்கு அந்த சித்தாந்தத்து மேல கூடிய நம்பிக்கை போயிடும். அப்புறம் தமிழ் தேசியம்னு பேசிட்டு வருவாங்க, நாளைக்கு திராவிடத்தோட தான் போய் கூட்டணி வைப்பாங்க. இன்னைக்கு கம்யூனிசம்ன்ற சித்தாந்தம் காலி ஆயிடுச்சுல மக்கள் மனதுல. மக்கள் மனதுல கம்யூனிசம்னு சொன்னா ஓகே திமுக தான் போல, கம்யூனிசம் is equal to திமுக தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா திமுக இருக்க எல்லாருமே கம்யூனிசம் பேசுறாங்க, கம்யூனிஸ்ட் பார்ட்டியில் இருக்கவங்களும் தம் கம்யூனிசம் பேசுறாங்க. கம்யூனிஸ்டுகள் காம்ப்ரமைஸ் ஆகாம இருந்திருந்தாங்கன்னா அந்த சித்தாந்தத்தை திமுக காரங்க ஹைஜாக் பண்ணிருக்க முடியாது. இன்னைக்கு பாருங்க, அம்பேத்கரையும் பேசுறாங்க திமுக. அது காரணம் என்ன? அம்பேத்கரையும் பேசக்கூடிய கட்சியை தூக்கி பாக்கெட்ல போட்டாங்க, கம்யூனிசம் பேசக்கூடிய கட்சியை தூக்கி பாக்கெட்ல போட்டாங்க. அப்புறம் நானும் கம்யூனிஸ்ட் தான் அப்படின்றாங்க.
பிஜேபிக்கு எதிராக இந்தியா முழுவதும் போராட்ட கட்சி திமுகன்னு கொண்டு வந்துட்டாங்க, காங்கிரஸ் கூட இல்லைன்னு வந்துடுச்சு.
ஆமா ஆமா ஸோ இந்த நரேட்டிவ்லாம் செட் பண்றாங்க. நீங்களும் போய் நாளைக்கு திமுகவோட போய் கை கோர்த்தீங்கன்னா நாங்க தான் தமிழ் தேசியவாதி, எங்க தலைவர் தான் தமிழ் தேசிய தலைவர்ன்றுவாங்க.
இல்ல, இது ஏன் இந்த கேள்வி வருதுன்னா, இன்றைக்கு வந்து seeman அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. பேட்டி கொடுக்கும்போது அவர் சொன்ன வார்த்தை, நான் தனித்து நின்று போட்டி போடுவேன், என்னோட தலைமுறை நான் இல்லாம போனா கூட எனக்கு அடுத்த வர தலைமுறை இதை ஆளும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. ஸோ அவருக்கு தெரியுது இது நம்ம வந்து வாக்கு சதவீதம் வந்து நம்ம வெற்றி பெறும் வாக்கு சதவீதம் இல்லைங்கிறது தெரியுது. ஆனா தொடர்ந்து இந்த தனித்து போட்டிங்கிறது ஏதோ ஒரு கட்சிக்கு வந்து மறுபடியும் மறுபடியும் நம்ம ஆளக்கூடிய திறமையை வந்து கொடுக்கக்கூடிய விஷயமாக தான்
ஏதோ ஒரு கட்சியில் இல்லை, திமுகவுக்கு தான் அட்வான்டேஜ் கொடுக்குது.
திமுக அட்வான்டேஜ் கொடுக்குறது.
ஆமா, ஆனா இதை வந்து அதான் இப்போ வந்து என்னன்னா தமிழ் தேசியவாதிகளை குழப்பிக்கிறது என்னன்னா, தமிழ் தேசியம் is equal to திமுகவை வீழ்த்துவது அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அப்படி கிடையாது. தமிழ் தேசியம்ன்றது இங்க திராவிடத்தை வீழ்த்துவது தான் தமிழ் தேசியம். பெரிய ஒரு அரசியல் மாற்றத்தை கொண்டு வரணும். அரசியல் மாற்றத்தை நீங்க ஏற்படுத்தணும்னா உங்க சித்தாந்தம் டைலூட் ஆகக்கூடாது. இன்னைக்கு என்டிகே அவங்களோட ஐடியாலஜி டைலூட் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அது ரொம்ப கஷ்டமான ஒரு வேலையா போயிடும். அதுக்கப்புறம் தமிழ் தேசியவாதிகள் புது புது அரசியல் சக்தியை உருவாக்கணும், திரும்பவும் ஃபர்ஸ்ட்ல இருந்து கட்டி அமைக்க வேண்டியிருக்கும். அந்த வகையில seeman அவர்களை பொறுத்தளவுல ஸ்ட்ராங்கா இருக்கிறது நிஜமாவே பாராட்ட பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம் தான். எட்டு பர்சன்ட் ஓட்டு இருக்குன்னா நம்ம அரசியல்வாதிகள்லாம் பாக்கெட்ல ஏகப்பட்ட பணத்தோட உட்காந்துருக்காங்க.
சும்மா ஒரு பர்சன்ட் ஓட்டு ஒருத்தனுக்கு இருக்குனாலே தூக்கி பாக்கெட்ல போட்டுருவாங்க, கோடிக்கணக்கில் செலவழிப்பாங்க. எட்டு பர்சன்ட் ஓட்டையும் வச்சுக்கிட்டு எங்கேயும் விலை போகாம தனியா இருக்கிறதுன்றது ஒரு நல்ல ஒரு விஷயம். இதை பாராட்டுறதுக்கு இன்னைக்கு தமிழ் மக்களுக்கு இன்னும் புரிதல் இல்லை இது. ஆனா ஃபியூச்சர்ல டெஃபினட்டா தமிழ் நேஷனலிசம் ஜெயிக்கும் அப்படின்ற ஒரு இது இருக்கு எனக்கு நம்பிக்கை.
இல்ல, எப்படி நீங்க சொல்ற தமிழ் சித்தாந்தம் திராவிட சித்தாந்தத்தை விரட்டுறதுக்கோ அல்லது திராவிட சித்தாந்தத்துக்கு மேல் தமிழ் சித்தாந்தம் வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தால் அவர் வெறும் சித்தாந்த போராகவே இருக்கலாம். அரசியல் களத்துல வந்து போராடுற போது அரசியலுக்கு ஒரு அங்கீகாரம் வேணும் இல்லையா? அவங்க சைட்ல இருந்து யார் போராடுறாங்களோ அந்த போராடுறவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் வரும். அந்த அங்கீகாரம் கிடைச்சாதான் மக்கள் மத்தியில் இன்னும் கொஞ்சம் வரவேற்பு இருக்கும்.
சித்தாந்த போரும் அரசியல் போரும் டிஃப்ரெண்ட் கிடையாது. சித்தாந்தம்ன்றதே அரசியல் ரீதியா நீங்க மோதுறது தான் உங்களுக்கு சித்தாந்தம். சித்தாந்தம்ன்றது உங்களுக்கு ஒரு காம்பஸ் மாதிரி. இப்போ ஒரு கப்பல்ல போறோம், கையில ஒரு காம்பஸ் வைக்கிறோம், இந்த பக்கம் போனா பிரிட்டன் வருது, இந்த பக்கம் போனா சைனா வருது, அந்த காம்பஸ் தான் முடிவு பண்றோம். எந்த இடத்துல எந்த டைரக்ஷன்ல பயணிக்கணும்ன்றத அந்த காம்பஸ் தான் சொல்லணும். விஜயோட கூட்டணி வைக்கலாமா இல்லையா வேண்டாமா அப்படின்னு அந்த காம்பஸ்ட தான் நீங்க கேட்கணும். தமிழ் தேசிய சித்தாந்தம் என்ன சொல்லும்? நோ நோ, நம்ம ஐடியாலஜி வேற, அப்ப தனித்து தான் போட்டியிடணும். சோ இப்ப விஜய்க்கு இருக்கக்கூடிய அட்வான்டேஜ் தான், அவருக்கு சித்தாந்தம் இல்லை, அப்ப அவர் எங்க வேணாலும் போகலாம், இந்த பக்கமும் போகலாம், அப்படியும் போகலாம். ஆனா கடைசியில போய் சேர வேண்டிய இடத்துக்கு நீங்க போய் சேர மாட்டீங்க. ஆனா உங்களுக்கு சித்தாந்தம்ன்ற ஒரு காம்பஸ் இருக்கும்போது கரெக்டா போய் சேர வேண்டிய டைரக்ஷன்ல போய் சேருவீங்க. அதனாலதான் சித்தாந்தம் ரொம்ப அவசியம். சித்தாந்தத்தை நீங்க டைல்யூட் பண்ணவும் கூடாது. ரெண்டாவது மாற்றம் நான் எப்படி பாக்குறேன்னா, இப்போதைக்கு வந்திருக்குல்ல எட்டு வருஷத்துல எட்டு வருஷத்துல எட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்காங்க, இதுவே பெரிய மேசிவ் குரோத்னு பாக்குறாங்க. நான் இதெல்லாம் நினைச்சு பார்த்ததே கிடையாதுங்க. எட்டு வருஷத்துல எட்டு பர்சன்ட் ஓட்டு வந்து பெரிய குரோத் தான். இந்த ஸ்பீடுல போனாலே முப்பது வருஷத்துல முப்பது பர்சன்ட் ஓட்டு வரும்னு வச்சுப்போம். சரி, வராதுன்னா சொல்றாங்க, வரும்னு சொல்றாங்க, ஏதோ ஒண்ணு. ஆனா நான் எப்படி பாக்குறேன்னா, குரோத் எப்பவுமே இப்படி இருக்காது. Slow quantitative change leads to sudden qualitative சேஞ்சும்பாங்க. ஒரு பாயிண்ட் வரைக்கும் அப்படி குரோத் ஸ்லோவா இருக்கும், திடீர்னு ஒரு பாயிண்ட்ல படால்னு மாறும். எதை வச்சு சொல்லுவாங்கன்னா, இந்த கெமிஸ்ட்ரி லேப்லலாம் அந்த சொட்டு சொட்டா அந்த பிங்க் இதை போடுவோம், ஒரு பாயிண்ட்ல டக்குன்னு அந்த அந்த கெமிக்கல் வந்து ஃபுல்லா பிங்க் கலர் ஆயிரும் இல்லையா, ஒயிட்டாவே இருக்கும்.
ஓகே,
லாஸ்ட் ஒரு டிராப் போடும்போது மொத்தமா டக்குன்னு பிங்க் ஆயிரும். அதுதான் சொல்றது, slow quantitative change leads to sudden qualitative change. First வரைக்கும் பார்த்தோம்னா அப்படியே சேஞ்சே இல்லாத மாதிரி இருக்கும், ஊத்த ஊத்த வெள்ளையாவே இருக்கும். திடீர்னு பார்த்தோம்னா ஒரே ஒரு டிராப்ல பட்டுன்னு ஃபுல்லா சேஞ்ச் ஆயிரும், அதோட தன்மையே மாறிடும். சொசைட்டியும் அப்படிதான். பெரிய பெரிய அரசியல் மாற்றங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது எழுபது வருஷம் ஒரு குரூப் ஆண்டுட்டு இருப்பாங்க. ஒரு ஃபைவ் இயர்ஸ்ல பார்த்தோம்னா பட்டுன்னு அவனை தூக்கி வெளில போட்டுருவாங்க. இது நம்ம ரஷ்யன் ரெவல்யூஷன்லாம் எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை.
பார்த்துருவோம், நடந்திருக்கு
சாதாரண பொலிட்டிக்கல் சேஞ்சா இப்படிதான் நடக்கும். ஆம் ஆத்மிலாம் கூட அப்படிதான் தூக்குறாங்க பஞ்சாப்லலாம். பட்டு பட்டுன்னு ஒரு ஃபைவ் டென் இயர்ஸ் கேப்ல படாலும் தூக்கிடுவாங்க.
கண்டிப்பா.
அதனாலதான் மோடி அவர்கள் குஜராத்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா ஆம் ஆத்மியை டீல் பண்ணது. அவன் பன் பன்னெண்டு பர்சன்ட் ஓட்டு வந்தோடனே அவங்களுக்கு தெரியும் திடீர்னு ஏதோ ஒரு பாயிண்ட்ல ஜம்ப் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த வேலை ஏன்னா பிஜேபி நிறைய ஸ்டேட்ல பண்ணிருக்காங்க, பிஜேபிக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் உண்டு. அந்த இடத்துக்கு ஆம் ஆத்மி போகாம ஸ்டாப் பண்ணணும்னு யோசிச்சாங்க. ஸோ அதனால இப்போதைக்கு ஆவரேஜா அப்படியே க்ரோ ஆயிட்டு இருக்கு. திடீர்னு ஒரு ஜம்ப் ஏதோ ஒரு பாயிண்ட்ல வரும்.
நாம் தமிழர் கட்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அரசியல் க களத்தில் அவங்க மெயினாக அவங்களுக்கு ஃபேஸ் பண்ண வேண்டிய ப்ராப்ளம் என்னவா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க? ஏன்னா ஒரு மீடியா தான் மெயின் ஃபோக்கஸ் இப்போ இருக்கிற சூழலில், சோசியல் மீடியா மெயின் ஃபோக்கஸாக இருக்குது. இந்த ரெண்டுலேயுமே வந்து நாம் தமிழர் கட்சிக்கு எந்த விதமான சப்போர்ட்டும் மற்ற கட்சிகளை கம்பேர் பண்ணும்போது கம்மியாக இருக்குது. அப்படி இருக்கும்போது எந்த விதமான விஷயங்களை அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
இப்போ ஒரு முக்கியமான விஷயம் நான் என்ன பார்க்கறேன்னா, இந்த எலெக்ஷனை பொறுத்தளவுல போட்டி அதிகமா இருக்கு. திமுக எதிர்ப்பு வாக்குகளை வாங்குறதுல அதிகமான போட்டி இருக்கு. நாம் தமிழர் கட்சியோட டார்கெட்டும் திமுக எதிர்ப்பு வாக்குகள் தான். விஜய்ன்ற புது பிளேயர் உள்ள வந்தனால அவரும் திமுக எதிர்ப்பு வாக்குகளை டார்கெட் பண்றாரு.
வாங்க போறாரு.
பாஜக அதிமுக ஒண்ணு சேர்ந்ததால டுவெண்ட்டி ஃபோர்ல இருந்து அட்வான்டேஜ் இருக்காது. டுவெண்ட்டி ஃபோர்ல தனித்தனியா இருக்கும்போது அதிமுகவை வீக்கா பார்ப்பாங்க. ஸோ இந்த பக்கம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க.
வாய்ப்பு.
ஸோ அவங்கள மீறியும் வாக்குகளை இங்க கொண்டு வரணும். இது எல்லாமே அவங்களுக்கு சேலஞ்ச். நான் எப்படி பாக்குறேன்னா, இந்த எலெக்ஷன்ல ஒரு எட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அது அவங்களுக்கு பெரிய பூஸ்டா இருக்கும். இன்க்ரீஸ் ஆகணும் கூட அவசியம் இல்லை. ஒரு எட்டு பர்சன்ட் ஓட்டு அவங்க ஹோல்டு பண்ணி வச்சுட்டாங்கனாலே பெரிய ஒரு அட்வான்டேஜா இருக்கும். ஏன்னா இந்த எலெக்ஷன் ஒரு டேர்னிங் பாயிண்ட் எலெக்ஷனா இருக்கும். இந்த எலெக்ஷன்ல in case D M K two times ஜெயிக்கிறாங்கன்னா மற்ற கட்சிகள் இருக்காங்க பாருங்க, திமுக எதிர்ப்பு கட்சிகள்லாம் இருக்காங்க பாருங்க, அவங்க மேல மக்களுக்கு நம்பிக்கை போயிடும்.
கண்டிப்பா.
ஒண்ணு பாஜக அதிமுக கூட்டணி வச்சுட்டாங்க, ஸோ அவங்க நேச்சுரலா கேம்ல இல்லை. ரெண்டாவது அதிமுக மேல மக்களுக்கு நம்பிக்கை போயிடும். சரி, இவங்களை நம்பி இனி பிரயோஜனம் இல்லை, நம்ம வேற திமுக எதிர்ப்பு சக்திகளை நோக்கி போக வேண்டியிருக்குன்னு யோசிக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அப்போ மக்கள் விஜய் கிட்ட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, seeman போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரியான விஷயங்கள் மேபி பிஜேபி கூட போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிஜேபி இப்போ அலைன்ஸ்ல இருந்தாலுமே போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த சூழல் வரும்போது என்ன ஆகும்னா, டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு டோர்ஸ் ஓப்பன் ஆகும். அப்ப தடைகள் எதுவும் இருக்காது. அப்ப புதுசா விஜய் மாதிரி ஒருத்தர் வரமாட்டாரு, கமல்ஹாசன் மாதிரி வர வரமாட்டார். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய கார்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்க யூஸ் பண்ணியாச்சு.
சிவகார்த்திகேயன் வர மாட்டாருன்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, சிவகார்த்திகேயன் வந்தாலும் நீங்க விஜயை பார்த்துட்டீங்களே.
அதனால பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி.
கமல்ஹாசன் வந்தாரு, வந்து ஒரு நாலு பர்சன்ட் ஓட்டு வாங்கினாரு. இவர் வந்து ஒரு பத்து பர்சன்ட் ஓட்டு வாங்குவாரு. பெரிய ஸ்டார்னு வச்சுப்போமே, வாங்குவாருன்னு நினைக்கிறேன். நான் எனக்கு தெரியல, எனக்கு என்னமோ பத்தெல்லாம் கூட ரொம்ப அதிகம் தான் தோணுது. பட் நம்ம கம்ஃபர்டபுளா நம்பர் சொல்லுவோம், ஃபைவ் டென்னு சொல்லிப்போம். அதுக்கப்புறம் புதுசா வேற யார் ட்ரம்ப் கார்டு நீங்க வந்து அப்புறம் டாம் க்ரூஸ் தான் அமெரிக்கால இருந்து இறங்கணும். அதனால அதுக்கப்புறம் பெருசா உங்களுக்கு டோர் வந்து உங்களுக்கு ரோடு வந்து ஓப்பனா இருக்கும், போறதுக்கு தடை இருக்காது.
கண்டிப்பா. மிக்க நன்றி உங்க நேரத்தை வந்ததுக்கு.
நன்றி நன்றி நன்றி.